வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முகவுரையில Preamble, முகப்புரை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கான சிறப்பு பெயர்களுக்கான Shortcut தான் பார்க்க போறோம். கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. முகவுரை இந்திய அரசியலமைப்புல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி நான் சொல்லல. முக்கியமான வழக்குல 1973 கேசவானந்த பாரதி வழக்குலையும் 1994 LIC India வழக்குலையும் தீர்ப்புலேயே சொல்லியிருக்கிறாங்க. அந்த முக்கியமான முகவுரை அரசியல் அமைப்புல எது மாதிரி செயல்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன மாதிரி செயல்படுது? ஃபர்ஸ்ட் கீ நோட், முக்கிய குறிப்பு அப்படின்னு சொன்னது எர்னஸ்ட் பார்க்கர். அதாவது நம்ம முகவுரை இருக்கு பார்த்தீங்களா, முதல் பக்கம் ஒரே பேஜ் தான் இருக்கும். அது இந்திய அரசியல் அமைப்பினுடைய முக்கிய குறிப்பு மாதிரி செயல்படுதுன்னு சொல்றாங்க. இந்திய அரசியல் அமைப்பினுடைய முக்கிய குறிப்பாக இது செயல்படுகிறது. எப்படி சொல்லலாம்? இப்போ நாம் ஒரு புக் எடுத்து படிக்கிறோம், எக்ஸாம் படிக்கிறோம். படிச்சு முடிச்சு எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? அதை ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுவோம். ஒட்டுமொத்த புக்கையும் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணுவோம்னா கீ நோட்ஸ் எடுத்திருப்போம், சின்ன சின்னதா நோட்ஸ் எடுத்து வச்சிருப்போம். அதை மட்டும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போயிடுவோம், அப்படிதானே? அதே போல அரசியல் அமைப்புக்கு ஒரு கீ நோட்டா முக்கியமான குறிப்பு மாதிரி இருக்கிறது முகவுரை அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறது? எர்னஸ்ட் பார்க்கர் சொல்லியிருக்காரு. இதுக்கான Shortcut என்ன? பார்க்கர் பெண்ணை யூஸ் பண்ணி நோட்ஸ் எடுப்போம். அப்ப பார்க்கர் அப்படிங்கிறது பெண்ணு, பெண்ணை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? பேனா வச்சு நோட்ஸ் எடுப்போமா? அப்ப கீ நோட், முக்கிய குறிப்புன்னு சொன்னது பார்க்கர். அடுத்தது ஹாரஸ்கோப், ஜாதகம் அப்படின்னு சொன்னது KM Munshi. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்திய அரசியலமைப்பு பெரிய புத்தகம். அதை வந்து ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக முகவுரையை மட்டும் படிச்சாலே அது ஜாதகம் மாதிரி இருக்குமா. இப்ப நம்ம வந்து நம்ம வாழ்க்கை பெருசா இருக்கும், நீண்ட நெடிய பயணம். ஆனா நம்மளோட வாழ்க்கையை பத்தி முன்னாடி என்ன நடந்தது, இப்ப என்ன நடக்குது, அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு சொல்றாங்களா? அப்ப ஜாதகத்தை பார்த்தாலே நம்ம விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருமா? அதே போல அரசியல் அமைப்புல முகவுரையை பார்த்தாலே, முகவுரையை மட்டும் பார்த்தாலே எல்லா விஷயமும் தெளிவா தெரிஞ்சிருமா? அப்ப முகவுரை வந்து ஜாதகம் போன்றது அப்படின்னு முன்சி சொல்லியிருக்கிறார். இதுக்கான Shortcut என்ன? மூஞ்ச பார்த்தாலே அவன் ஹிஸ்டரியே தெரியும் சொல்லுவாங்கல்ல, அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப மூஞ்சியை பார்த்தாலே ஜாதகமே தெரிஞ்சிடுது. இதுதான் இதுக்கான Shortcut. நீண்ட நாள் சிந்தனை அல்லது கனவு.
யார் சொன்னது? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அதாவது நம்ம நீண்ட நாளா கனவு காண்டுகிட்டு இருந்தோம், கனவு மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம், ஆனா இப்பதான் அது நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறார். யாரு? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். எதை சொல்றாரு? முகவுரை. இப்ப இதுக்கான Shortcut என்னன்னா, சிந்தனை அல்லது கனவு எப்ப வரும்? நம்ம படுக்க போகும்போது தூங்கும் போது தானே வரும். தூக்கம் எப்ப வரும்? நைட்ல தானே வரும். சில பேர்லாம் பகல்லே தூக்கம் வருதுதான்னு சொல்லுவாங்க, நம்மள மாதிரி கேட்டகரியா இருப்பாங்க. இருந்தாலும் என்ன பண்றது, நைட்டை தான் தூங்கணும்னு ஒரு சட்டத்தை வகுத்து வச்சிருக்கோம், கரெக்டா? அப்போ நைட்டை தான் கனவு தூக்கம் வரும், தூக்கத்துலதான் கனவு சிந்தனை எல்லாம் வரும். அப்போ நைட்டு, நைட்னா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? அல் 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 பகல், அல்லும் பகலும் இரவும் பகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அல் அப்படின்னா இரவு. அப்ப அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் நீண்ட நாளைய சிந்தனை அல்லது கனவு அப்படின்னு முகவுரையை சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஐடி கார்டு, அடையாள அட்டை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அடையாள அட்டைன்னு சொன்னது என்ஏ பல்கிவாலா. இப்ப நாம ஒட்டுமொத்த இந்திய அரசியலமைப்பினுடைய அடையாள அட்டை மாதிரி செயல்படுறது முகவுரை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடையாள அட்டை மாதிரி செயல்படுது ஒட்டுமொத்த விஷயத்தையும். இப்ப நம்ம காலேஜ் ஸ்கூல் படிக்கிறோம், நமக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க. ஐடி கார்டுல பாத்தீங்கன்னா பேரு, நம்மளுடைய phone number, email ID, address, அப்பா பேரு, அவங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துருப்போமா? அப்ப உங்களை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா வெறும் ஐடி கார்டை மட்டும் வாங்கி பார்த்தாலே தெரிஞ்சிடும், அப்படிதானே? அப்போ இதுக்கு என்ன Shortcut அப்படின்னா, பால் வாங்கும்போது, பால் வாங்க போகும்போது நாம என்ன பண்ணணும்? அடையாள அட்டையை கொண்டு போகணும், ஐடி கார்டை கொண்டு போகணும். கரெக்டா இல்லையா? பால் வாங்க போனோம்னா ஐடி கார்டு இல்லாம போனா கொடுக்குறாங்களா? ஐடி கார்டுனா அந்த ஐடி கார்டு இல்ல, பால் வாங்குற கார்டு, பால் அட்டை. அதை என்ன பண்ணுவாங்க, காலை மாலைன்னு இருக்கும். காலையில அரை லிட்டர், மாலையில 1 லிட்டர் அப்படின்னா எழுதி கார்டை வந்து ஃபில் பண்ணி கையில கொடுப்பாங்க. அப்ப பால் வாங்க போகும்போது கார்டு எடுத்துன்னு போகணும், அடையாள அட்டை, பல்கைவாலா. அடுத்தது வழக்குகளின் சொர்க்கமே முகவுரைன்னு சொன்னது ஏவி டைசி. வழக்குகளின் சொர்க்கம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. வழக்குகள், கேசஸ். ஏன்னா வழக்கறிஞர்களின் சொர்க்கம்னு வேற ஒரு இடத்துல வரும், அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை சொன்னது ஏவி டைசி. ஏன்னா இந்த வழக்குகள், அந்த வழக்குகள் நடக்க நடக்க அதுல சுவாரஸ்யமான சம்பவங்கள், தீர்ப்புகள் எல்லாம் வழங்கப்படுது. இது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டா இருக்குது. அப்போ வந்து இது பெரிய சொர்க்கம், வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை சொன்னது ஏவி டைசி. இதுக்கு என்ன Shortcut? டை, இறந்துட்டா சொர்க்கத்துக்கு போறோமா? இறந்துட்டா சொர்க்கத்துக்கு போறீங்க? அது நீங்க செய்யற பாவம் புண்ணியத்தை வச்சுதான் இருக்குது. சொர்க்கம் நரகம் இருக்கா இல்லையான்னு தெரியல, பட் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நல்லவனா இருந்தா, நேர்மையா இருந்தா, தப்பு பண்ணாம இருந்தா சொர்க்கத்துக்கு போலாம், கெட்டதெல்லாம் போனா நரகத்துக்கு போலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்போ இவர் நேர்மையானவர் போல. டை, டைசி, டைனா இறப்பு, இறந்துட்டாருன்னா சொர்க்கத்துக்கு போறாரு, சொர்க்கம். இதான் இதுக்கான Shortcut. ஈஸியா இருக்கா? அடுத்தது போலாமா? நெக்ஸ்ட், Soul, jewel set, key, most precious part, yardstick. ஆன்மா, ஆபரணம், திறவுகோல், மிகவும் உன்னதமான பகுதி, அளவுகோல், இதெல்லாம் சொன்னது தாகூர் தாஸ் பார்கவா. இப்ப பாருங்க, உடலுக்கு உயிர், உடல்ன்றது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஆன்மா, உயிர் தான் ரொம்ப முக்கியமானது. கரெக்டா? அப்ப அந்த மாதிரி கான்ஸ்டியூஷன் பெருசா இருந்தாலும் அதனுடைய ஆன்மா மாதிரி செயல்படுறது முகவுரைன்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஆபரணம். பொதுவா பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆபரணத்துல மிகப்பெரிய ஈடுபாடு பெற்றிருப்பார்கள் ஜுவல்ஸ்ல. அப்போ அந்த பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னதான் அவங்க அழகா இருந்தாலும் மேல வந்து அந்த நகை அது போடும்போது தான் அது இன்னும் அவங்கள வந்து ரொம்ப உன்னதமா காட்டுது. அப்ப நகை போட்டிருந்தாங்கன்னா உன்னதமா காட்டும், மிகவும் உன்னதமான பகுதி நகைனா ஆபரணம். அப்புறம் திறவுகோல். வீடு நம்மளுக்கு பெருசா இருந்தாலும் அதுல பூட்டு சின்னதாக இருக்கும், பூட்டை விட சாவி சின்னதாக தான் இருக்கும். ஆனா அந்த சாவிக்கு தான் பவர். சாவியை போட்டு தான் அந்த கேட்டை ஓபன் பண்ண முடியும், வீட்டுக்குள்ள போக முடியும். அதே போல கான்ஸ்டியூஷன் பெருசு, அதுல வந்து ஒரு சாவி மாதிரி இருக்கிறது தான் அரசியல் அமைப்பின் திறவுகோலாக இருப்பது தான் முகவுரை அப்படின்னு இவ்வளவு விஷயத்த சொல்லியிருக்கிறார். யாரு? தாகூர் தாஸ் பார்கவா. அளவுகோல். அளவுகோல்னா ஒண்ணும் இல்ல, சமூகத்துல யார்கிட்ட பணம் அதிகமா இருக்கோ அவன் பணக்காரன், கம்மியா இருந்தா அவன் ஏழை. அதை வச்சு அளவு, அதான அளவுகோல். பணம் தானே, ஆபரணம் தானே, நகை பணம் சொத்து தானே. அப்ப ஆபரணம் அளவுகோல் ஞாபகம் வச்சுக்கலாம். ஆபரணம் உன்னதமானது, ஆன்மா உன்னதமானது, அளவுகோல் ஆபரணத்தை வச்சுதான் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் சொன்னது தாகூர் தாஸ் பார்கவா. இதுக்கு என்ன Shortcut? பார்க்கவா, கதவை திறந்து பார்க்கவா, திறந்து பார்க்கவா அப்படின்னு கேட்போம்ல, தாகூர் தாஸ் பார்கவா. திறந்து பார்க்கவா, எதை போட்டு? சாவியை போட்டு திறவுகோல். சாவியை போட்டு திறந்தோம்னா வீடு, நம்ம உடம்பு, உடம்புல இருக்கிற ஆபரணம், ஆன்மா, ஆன்மாவும் ஆபரணமும் உன்னதமானது, அதுதான் பெரிய அளவுகோல். அதான் Shortcut, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். சோ தாகூர் தாஸ் பார்கவா, பார்க்கவா, சாவி, திறவுகோல். திறந்து பார்த்தோம்னா உள்ள ஆபரணம் இருக்கும், ஆன்மா இருக்கும். உடம்ப திறந்து பார்த்தோம்னா ஆன்மா இருக்கும், வீட்டை திறந்து பார்த்தா ஆபரணம் இருக்கும். ரெண்டுமே மிகப்பெரிய உன்னதமானதுதான். இதுதான் உயிருக்கும் சரி பணத்துக்கும் சரி ஒரு அளவுகோல். உயிருக்கு வந்து ஆன்மா, உடலுக்கு வந்து ஆன்மா, சமூகத்துக்கு வந்து பணம், நகை, ஆபரணம். அப்போ ஒரு அளவுகோல். இதெல்லாம் சொன்னது பார்கவா. ஈஸியா இருக்கா? அடுத்தது சோல். மீண்டும் சோல்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், ஆன்மா அப்படின்னு. யார் சொல்லியிருக்காரு? தாகூர் தாஸ். சாரி, அது தாகூர் தாஸ் பார்கவா. இங்க சொன்னது இதயத்துல்லா. இவரு இந்தியாவினுடைய முன்னாள் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, முன்னாள் குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசு துணைத் தலைவர். இந்த ரெண்டு பதவியும் தற்காலிகமா பார்த்தார். Acting president, acting vice president, chief justice of India, former supreme court.
இவர் வந்து ஆன்மான்னு சொல்லியிருக்கிறார். இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இதயம், இதயம், இதயம் தானே ஆன்மா அப்படின்னு சொல்றோம். இதயத்தை பார்க்க முடியும், ஆன்மாவை பார்க்க முடியாது. அது ஒரு செயல், அது ஒரு எண்ணம், எண்ண ஓட்டம். அப்ப அதை பார்க்க முடியாது. இருந்தாலும் நம்ம என்ன நினைப்போம், சொல்லுவோம்ல, ஆன்மாவை கேட்டு பேசு அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, இதயத்தை கேட்டு பேசு. அப்ப இதயம் அப்படின்னா ஆன்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இதயத்துல்லா ஆன்மா. இப்ப பாத்தீங்கன்னா லாயர்ஸ் பாரடைஸ், அதாவது வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர்களுடைய சொர்க்கம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சது வழக்குகளின் சொர்க்கம் முகவுரைன்னு சொன்னாங்க. செத்தா சொர்க்கத்துக்கு போவாங்க, டைனா சொர்க்கம், டைசி சொர்க்கம்னு சொன்னார். இது என்னன்னா வழக்கு அறிஞர்களின், அட்வொகேட் இருக்காங்களா, லாயர்ஸ், அவங்களுடைய சொர்க்கம் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், Preamble கிடையாது. இது யாரை பத்தி சொல்றாங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பை பத்தி சொல்றது. இந்திய அரசியல் அமைப்பை பத்தி சொல்றது ஒட்டுமொத்தமா சொல்றாங்க. இது முகவுரையே கிடையாது, இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நம்ம சொல்றோம். இதை சொன்னது யாருன்னா ஐவர் ஜெனிங்ஸ். ஐவர் ஜெனிங்ஸ். ஸோ இவர் தான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பை வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஐவர் ஜெனிங்ஸ். ஸோ கிளாஸ் புரிஞ்சுதா? Shortcut புரிஞ்சுதா? ஈஸியா இருக்கா? TNPSC group 1, group 2, group 4, SSC, railway, SIPC எல்லா எக்ஸாம்லயுமே இது சம்பந்தமான கேள்விகள் கேட்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. வித் ஷார்ட்கட்டோட நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். தென் இதெல்லாம் தான் முகவுரையினுடைய சிறப்பு பெயர்கள், இதெல்லாம் தான் அதுக்கான ஷார்ட்கட்ஸ். ஸோ இந்த மாதிரி Shortcut மட்டும் இல்லாம டெஃபினிஷன், பொதுவான விளக்கம் வித் கம்ப்ளீட் டீடைல்ஸோட கிளாஸ், ஆன்லைன் கிளாஸஸ் தேவைப்படுறவங்க Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Online classes available. இப்போ இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு நம்ம கிளாஸஸ் எடுத்து முடிச்சிட்டோம். நீங்க ரெக்கார்டட் வீடியோஸா அதை பார்த்துக்கலாம். 6 மந்த் அதுக்கு வந்து வேலிடிட்டி. லைவ் கிளாஸும் பார்த்துக்கலாம். லைவ் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்க ரெக்கார்டட் வீடியோவா அதை பார்த்துக்கலாம். இதுக்கான ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா 499. மெட்டீரியல் வந்து உங்களுக்கு பிடிஎஃபா கொடுத்துருவாங்க. இந்த மொபைல் ஆப்ல நீங்க பாத்துக்கலாம். மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ இந்த கிளாஸஸ் தேவைப்படுறவங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ரிவிஷன் பண்றீங்களா, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது குரூப் 1 குரூப் 2 படிக்கிறீங்களா, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஸ்எஸ்சி ரயில்வே எக்ஸாம் இப்ப நோட்டிபிகேஷன் வந்துருச்சு, அடுத்தடுத்து நோட்டிபிகேஷன் வரப்போகுது, என்டிபிசி குரூப் டிலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு கம்பைன்டு ஆன்லைன் கிளாஸா இதை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க இதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கிளாஸஸ் தேவைப்பட்டாலும் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க. உங்களுக்கு இது சம்பந்தமா எந்த டவுட் இருந்தாலும் ஆன்லைன் கிளாஸ் சம்பந்தமா இந்த நம்பருக்கு மெசேஜ் வந்து பண்ணுங்க. மெசேஜ் 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு. Okay, thank you.